தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
திங்கட்கிழமை பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
இப்போ ஒருத்தவங்கள பார்க்கும்போதே ரொம்ப அமைதியா, சாதுவா இருக்காங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா?
ஆமா.
பூனை மாதிரி இந்த ஒரு வேலைய பண்ணிட்டு போறாங்க.
<laughs> ஓகே.
இவங்கலாம் முக்காவாசி பேர் திங்கட்கிழமை பிறந்தவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே.
ரொம்ப அமைதியாவும் இருப்பாங்க, சாதுவாவும் இருப்பாங்க.
ம்.
ஆனா
ஓகே.
மனம் வந்து தெளிவாவே வச்சிருக்க மாட்டார்.
ம்.
அதுலயும் இவங்க அந்த ஓரையில பொறந்துட்டாங்கன்னா சொல்லவே வேணாம். சந்திர ஓரையில பொறந்துட்டா, ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல பொறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதுக்கான பாதிப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கும். மனைவியோ அம்மாவோ யாருக்கும் மரியாதை கொடுக்காம, மதிப்பு கொடுக்காம, அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்காம இவங்க நடந்துக்கிட்டதுனால அதை வந்து இவங்க ஃபேஸ் பண்ணணும்ல.
ம்.
ஸோ இவங்களுடைய உணர்வை யாரும் புரிஞ்சிக்காத அளவுக்கு இவங்க அதை கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
இந்த திங்கட்கிழமை ஃபீமேலாக பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமியார் திட்டினாலும் வாங்கிப்பாங்க, அம்மா திட்டினாலும் வாங்கிப்பாங்க, புருஷன் திட்டினாலும் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைதியான குணமும் இருக்கும். என்ன எது இருந்தாலும் வெளியில சொல்லிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே அவங்க வச்சுட்டு. இவங்க முன்னோர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவை முடிஞ்ச அளவுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது நல்லது.
ம். ஓகே.
இதுவே பெரிய பரிகாரம். நீங்கள் திங்கட்கிழமை வரக்கூட 8லேருந்து 9:30க்குள்ளே மௌன விரதம் நைட்டில் இருந்துட்டு சந்திரனை போய் பார்த்து மௌலீஸ்வராய நமகன் ஒரு 3 முறை சொல்லிட்டு வந்து நீங்கள் அப்புறம் உணவு எடுத்துக்கோங்க. இது பண்ணும்போதே நல்ல மாற்றம் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். திங்கட்கிழமை பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான கர்மாக்கள்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க? ஸோ அவங்களுக்கான பரிகாரம் என்ன?
இப்போ ஒருத்தவங்களை பார்க்கும்போதே ரொம்ப அமைதியாக சாதுவாக இருக்காங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா?
ஆமா.
அப்படியே பூனை மாதிரி இந்த ஒரு வேலையை பண்ணிட்டு போகிறாங்க.
<laughs> ஓகே.
இவங்களாம் முக்கால்வாசி பேர் திங்கட்கிழமை பிறந்தவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே.
ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க, சாதுவாகவும் இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க, காமெடியாக பேசுவாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடியவங்க திங்கட்கிழமை பிறந்தவங்க.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு முடிவு எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து முடிவு எடுப்பாங்க.
ஓகே.
இந்த அதிரடியெல்லாம் முடிவெடுக்க முடியும். இந்த ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அதிரடியாக முடிவெடுப்பாங்க.
ம்.
இவங்களாம் அப்படி இல்லை, கொஞ்சம் டைம் எடுத்து தான் எடுப்பாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா சந்திரனாலே மனோகாரகர்ல மனம் வந்து தெளிவாகவே வச்சிருக்க மாட்டார்.
ஓகே. ம்.
அதுலேயும் இவங்க அந்த ஓரையில் பிறந்துட்டாங்கன்னா சொல்லவே என்ன, சந்திர ஓரையில் பிறந்துட்டாங்க இல்லை சந்திரனோட நட்சத்திரத்தில் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதுக்கான பாதிப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ம். ம்.
அதுலேயும் இந்த சந்திர மனோகாரகர் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த மனமும் புத்தியும் மனமும் சொல்கிறது ரெண்டுமே அவங்களால ஏற்றுக்கவே முடியாது.
ம்.
இது ஒன்று சொல்லும், இது ஒன்று சொல்லும் அவங்களுக்கு.
ஓகே. ஸோ கன்ஃபியூஸாவே இருப்பாங்க.
ஆமாம், எந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி டபுள் மைண்டடாகவே தான் இருப்பாங்க.
ம்.
அவங்க கிட்ட அந்த அவ்வளோ வந்து கிளாரிட்டியான ஒரு இதுவே வராது, முடிவே வராது.
ஓகே.
இப்போ சொல்கிறேன், அப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், அப்போ சொல்கிறேன் நான். ஆனால் அவங்க 2 நாளில் முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வந்து நின்றுடும்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு அந்த தொடர் கர்மா இருந்துக்கிட்டே இருக்கும், மன ரீதியான பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ திங்கட்கிழமை பிறந்தவங்க ஏன் அவங்களுக்கு எந்த மாதிரி கர்மா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முந்தின ஜென்மத்தில் அவங்க கர்மா கண்டினியூட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது மன ரீதியாக தொந்தரவு கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக.
ஓகே. இவங்க கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக இவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா, மனைவியோ அம்மாவோ யாருக்கும் மரியாதை கொடுக்காம, மதிப்பு கொடுக்காம, அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்காம இவங்க நடந்துக்கிட்டதுனால அதை வந்து இவங்க ஃபேஸ் பண்ணணும்ல.
ம்.
ஸோ இவங்களுடைய உணர்வை யாரும் புரிஞ்சிக்காத அளவுக்கு இவங்க அதை கஷ்டப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
அதனால தான் அந்த மனம் வந்து கிளாரிட்டி இருக்காது அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி ஞாபக மறதி ரொம்ப அதிகமாகவும் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு விஷயம் இப்போது இந்த விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இது பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்க அடுத்ததுக்கு தாவிடுவாங்க, இது பண்ணுறதுங்களும் அடுத்ததுக்கு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு பிஸ்னஸ்லாம் சூப்பராக வரும்.
ஓகே.
அவங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சக்ஸஸாகவும் இருக்கும். ஒரு 2 இயர்ஸ் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து இன்னொரு பிஸ்னஸ் அதுக்குள்ளே தலை விட்டுருவாங்க, இன்னொரு பிஸ்னஸ் அதுக்குள்ளே போயிடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி தாவிக்கிட்டே இருப்பாங்க. சந்திரன் ஏன்னா 2 நாளைக்கு ஒரு வீடு போயிட்டே வராருல்ல, அதே மாதிரி இவங்களுடைய மனமும் வந்து ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறதுனால ஒரு எப்பயுமே அவங்க ஒருக்கிட்ட ஒரு கிளாரிட்டியே இருக்காது. பட் ரொம்ப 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 பொறுமைசாலி.
ஓகே. ம்.
அவங்க எல்லாருமே அரவணைச்சு போகிறதுல ரொம்ப இது. இந்த திங்கட்கிழமை ஃபீமேலாக பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமியார் திட்டினாலும் வாங்கிப்பாங்க, அம்மா திட்டினாலும் வாங்கிப்பாங்க, புருஷன் திட்டினாலும் வாங்கிப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு அமைதியான குணமும் இருக்கும். என்ன எது இருந்தாலும் வெளியில் சொல்லிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே அவங்க வச்சுட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
அவங்க உணவு சார்ந்த பொருள், தண்ணி சார்ந்த பொருள், பால் சார்ந்த பொருள், இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்க தாய் வீட்டு சைடு இவங்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் இருக்காது.
ம்.
இப்போ அம்மா வீட்டு சைடு வந்து பெருசாக சப்போர்ட் இருக்காது.
ஓகே.
இவங்க ஆனால் போவாங்க வழிய வழியாக, அவங்க போய் உதவி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இவங்களோட உதவியை வாங்கிட்டு இவங்களை இக்னோர் பண்ணுவாங்க, மீன்ஸ் நிராகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஆ.
அந்த ரீதியாக இவங்க மனவேதனை பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கா தங்கை உறவில் வந்து பெருசாக வந்து இணக்கம் இருக்காது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ரீதியான ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இவங்க அம்மாவாக இருந்துட்டு இவங்க குழந்தை பொண்ணாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாக்கும் பொண்ணுக்கும் பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்காது.
ம். ஓகே. இவங்களுக்குள்ளேயும் சண்டைகள் வந்துட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம். பொண்ணுக்கு வந்து அம்மா மேலே பாசம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அம்மாவுக்கு வந்து பொண்ணு மேலே பாசம் இருக்கும், அதை வெளிக்காட்ட தெரியாது அவங்களுக்கு.
ம். ஓகே.
உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க, ஆனால் வெளிக்காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி இப்போது பையன் பொண்ணு 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு பாசம் எல்லாம் வெளிக்காட்டுறது பையன் மேலே தான் காட்டுவாங்க.
ம்.
ஆனால் பையனை விட பொண்ணு மேலே பாசம் இருக்கும், வெளிக்காட்ட தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் ரீதியாக இருப்பாங்க.
ஓகே.
இவங்களுக்கு தாய் வழி கர்மா கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு அம்மாவுடைய இவங்களுடைய அம்மா சார்ந்த சைட்லேருந்து கண்டிப்பாக கர்மா இருக்கும்.
ம். ஓகே.
அந்த கர்மா ரீதியாக ஏன் இவங்க வந்து அதை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனம் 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 எந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டப்படுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுலேயும் இந்த சந்திர திசை வருது பார்த்தீங்களா, அவங்கள பாடாப்படுத்தி எடுத்துரும்.
ம். ஓகே.
அவங்கள வந்து அவ்வளோ பாடாப்படுத்தி எடுத்துரும். அப்போ தான் அவங்க வழிபாட்டுக்குன்னே போவாங்க.
ம்.
ஏற்கனவே இவங்க சாமி கும்பிடுறது அதெல்லாம் இருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களை பார்க்கும்போது மங்களகரமாக இருக்காங்கன்னு சொல்கிறேன், அதெல்லாம் இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க.
ஓகே.
அவங்க இருந்தாலுமே இந்த சந்திர திசை வரும்போது வழிபாடு அது இதுன்னு எடுத்துப்பாங்க. இப்போ இவங்களாம் எந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இவங்க முன்னோர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவை முடிஞ்ச அளவுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது நல்லது.
ம். ஓகே.
இதுவே பெரிய பரிகாரம். அதுக்கப்புறம் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
சிவனுக்கு எடுத்துக்கலாம், ருத்ராபிஷேகம் பண்ணலாம்.
ஓகே.
சிவனுக்கு ருத்ராபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி சிவன் கோவிலில் நம்ம காலையில் போயிட்டு அந்த திங்கட்கிழமை வரக்கூடியனால ருத்ராபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி கார்த்திகை மாதம் வரக்கூடிய சோமவார விரதம் இவங்க இருக்கலாம்.
ம்.
சோமவார விரதம் கார்த்திகை மாதம் மட்டும் கிடையாது, நீங்கள் எப்பவுமே திங்கட்கிழமை சோமவார விரதம் இருந்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி எல்லா கிழமையில பிறந்தவங்களும் அந்தந்த கிழமை வரக்கூடிய ஓரையில் மௌன விரதம் இருங்க.
ஓகே.
இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமைக்கு காலையில் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானை மார்னிங் சொன்னேன்.
ஓகே. ம்.
சந்திர பகவானுக்கு ஈவினிங் தான் மௌன விரதம் இருக்கும்.
ம்.
ஈவினிங் வந்து திங்கட்கிழமை வரக்கூடிய 8லேருந்து 9:30க்குள்ளே இவங்க மௌன விரதமாக இருக்கலாம். எப்படி வீட்டுக்கு வந்துடுவாங்க இவங்க.
ஓகே.
வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவங்க மௌன விரதம் இருந்துட்டு சந்திரனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது மனம் அவ்வளோ தெளிவாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பௌர்ணமி திதி வருது பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அமாவாசையோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு பௌர்ணமியோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
ஸோ இவங்க பௌர்ணமி திதி வரக்கூடிய நாட்கள்லையும் இவங்க மௌன விரதம் இருக்க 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 மனம் ரொம்ப அமைதியாகவும் தெளிவாகவும் மாறதை அவங்க கண் கூட பார்க்க முடியும்.
ஓகே.
நான் வந்து அதிகமாக என்னுடைய பரிகாரத்தில் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது மௌன விரதம்.
ம்.
நீங்கள் மௌனமாக இருந்துட்டாலே பாதி பிரச்சனை அங்கே தீர்ந்து போயிடும்.
ம். கண்டிப்பா.
அது வீட்டிலன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே நம்ம மனசு முதல்ல தெளிவாக ஆயிடுச்சுனாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அதனால் நீங்கள் திங்கட்கிழமை வரக்கூட 8லேருந்து 9:30க்குள்ளே மௌன விரதம் நைட்டில் இருந்துட்டு சந்திரனை போய் பார்த்து மௌலீஸ்வராய நமகன் ஒரு 3 முறை சொல்லிட்டு வந்து நீங்கள் அப்புறம் உணவு எடுத்துக்கோங்க. இது பண்ணும்போதே நல்ல மாற்றம் இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமி திதியிலையும் நீங்கள் மௌன விரதம் இருந்து சந்திரனை தரிசனம் பண்ணும்போது நல்ல மாற்றம் இருக்கும். சந்திரன் பேர் கொண்டவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. சந்திரன், மௌலீஸ்வரர், மதி, மதிவாணன், இளமதி, நிலவு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே. ஆ. ம்.
அந்த மாதிரி பேர் கொண்டவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் வந்து தானம் தர்மம் செய்யலாம். அதுமாதிரி மௌலீஸ்வரர், இந்த மாதிரி நிலவு வச்ச கோவில் இருக்கும் பாருங்க, சிவன் கோயில், அந்த மாதிரி கோயிலுக்கு போய் இவங்க வழிபாடு எடுத்துக்கும் போது அந்த சந்திரனுடைய பாதிப்புலேருந்து இவங்க தப்பிக்க முடியும்.
ஓகே. ஆ.
சந்திரனை ப்ளஸ் பண்ணும்போது, அதாவது நம்ம அதனுடைய ஆதிக்கத்தை நம்ம கூட்டி ஆடட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு அமைதி ரீதியான மனம் ரீதியான பிரச்சனை சால்வ் ஆகும்.
Okay. Okay ma'am.
இதை பண்ணும்போது ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
Okay ma'am. So திங்கட்கிழமை பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரியான கர்மாக்களை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, அதற்கு தப்பிக்கிறதுக்கு எப்பயுமே நம்ம பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேடுவோம். ஸோ அதை பற்றியும் ரொம்ப தெளிவாக இந்த நேர்காணலை கொடுத்ததற்கு மிக்க நன்றி.